ஸ்ரீ குருப்பியோ நமஹா. Parankundran Thiruvarul யூடியூப் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமானை பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி அமாவாசைக்குண்டான விரத கதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த விரத கதையை கேட்டாலே பல மடங்கு புண்ணியம் சேரும். முறையாக பூஜை செய்யணும் அல்லது விரதம் கடைபிடிக்க நேரம் இல்லாதவங்க கூட இந்த விரத கதையை கேட்டால் அவங்களுக்கு வந்து நிறைய புண்ணிய பலன்கள் சேரும் அப்படின்னு அந்த விரத கதையோட பலனில் சொல்லியிருக்கு. நான் வந்து இந்த விரதம் கடைபிடிக்க முடியாதவங்க அப்படிங்கிறத யாரை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அமாவாசை அன்னைக்கு முன்னோர் வழிபாடு செஞ்சு விரதம் கடைபிடிக்கிறவங்கள பற்றி இல்லை. அமாவாசை அன்னைக்கு இறை வழிபாடு செய்கிறது வழக்கம் உண்டு, மகாலட்சுமி பூஜை பண்ணுற வழக்கமெல்லாம் உண்டு. சில முக்கியமான அமாவாசைகள் அன்னைக்கு சில முக்கியமான இறை வழிபாடு பூஜைகளை செய்கிறவங்க இருக்காங்க. அவங்கள பற்றி தான் நான் இப்போ சொன்னேன். இந்த அமாவாசை, அதாவது இந்த ஆடி அமாவாசை வந்து கர்நாடகாவில் பீமன அமாவாசை அப்படின்னு சொல்கிறாங்க. பீமனா அப்படின்னா பெரிய அமாவாசை அப்படின்னு அர்த்தம். அன்றைக்கி வந்து சிவ பார்வதி அவங்க பூஜை செஞ்சு வீட்டில் இருக்கிற ஆண்கள் மற்றும் குழந்தைகளினுடைய நலனுக்காக பெண்கள் பூஜை செஞ்சு இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. அப்படி விஸ்தாரமாக பூஜை செய்ய முடியாதவங்க கூட இந்த விரத கதையை கேட்டால் அந்த பலனை அடையலாம் அப்படிங்கிறத நான் சொன்னேன். இப்போ விரத கதை என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். முற்காலத்தில் வந்து சௌராஷ்டிர தேசத்தில் தேவசர்மா அப்படின்னு ஒரு அந்தணர் இருந்தார். அவருக்கு மகனும் மகளுமாக இரண்டு குழந்தைகள். பையனுக்கு வந்து வயசாகி அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. பொண்ணுக்கு வந்து இப்போ தான் கல்யாண வயசு. அந்த மாதிரி வர்ற நேரத்தில் வந்து அவங்களுக்கு காசிக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு வருது. அந்த காலத்துலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, காசிக்கு போகிற வாய்ப்பு வந்தால் உடனே கிளம்பிடணும், ஏன்னா விஸ்வநாதரே கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் காசிக்கு போகிறதுக்கு உண்டான வழிகள் எல்லாமே வந்து இப்போ இருக்கிற மாதிரி ஈஸியாக இருக்காது. காட்டு வழிகள் அந்த மாதிரி மலைப்பாதைகள்னு இருக்கும். அதனால் காசிக்கு போயிட்டு திரும்பி வர்றது அப்படிங்கிறது ஒரு அதிசயம்னே வச்சுக்கலாம். அதனால் அந்த முதிய தம்பதியரோடு என்ன நினச்சிட்டாங்கன்னா, நமக்கு வந்து இன்னும் வயசு வந்து இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, இனிமேயும் நம்ம வந்து போகாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காசிக்கு போகிறதுக்கு தீர்மானம் பண்ணிட்டாங்க. அவங்க மகளுடைய கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சுருந்த நகையையும் பணத்தையும் வந்து பையன் கிட்டக்க கொடுத்து, நீ வந்து ஒரு நல்ல இடமா பார்த்து இப்போ நாங்கள் வராமல் போயிட்டோம்னாக்கா ஒரு ரெண்டு மூணு வருஷம் பாரு, நாங்கள் வராமல் போயிட்டோம்னா நீங்கள் வந்து உன் தங்கைக்கு ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே கிளம்பி காசிக்கு போயிட்டாங்க. அந்த பையன் வந்து கொஞ்சம் பேராசை பிடிச்சவன், அவனுடைய மனைவி வந்து அவனுக்கும் மேலே அந்த மாதிரி. அப்போ கொஞ்ச நாளைக்கு வந்து என்னாச்சுன்னா, அந்த பெண்ணை கொடுமைப்படுத்துறது அந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருந்தது. ஒரு நேரத்தில் இருந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்கா, அந்த அண்ணக்காரனுக்கு வந்து தானே வந்து அந்த நகை பணம் எல்லாத்தையும் எடுத்துக்கணுங்கிற ஒரு ஆசை வந்துடுச்சு. ஆனால் அப்போ அவனுக்கு என்ன தோணுதுன்னா, தன்னுடைய தங்கைக்கு வந்து கல்யாணம் பண்ணணுமே, அப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அவனுக்கு வந்து ஒரு வாய்ப்பு மாதிரி என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த நாட்டினுடைய அரசனுடைய மகன் வந்து இறந்து போயிடுறான். அந்த காலத்தில் என்ன நம்பிக்கை அப்படின்னாக்கா, ஒரு கணவனோட மனைவி உடன்கட்டை ஏறினா அந்த கணவன் வந்து சொர்க்கத்துக்கு போவான் அப்படின்னு. அதனால தன்னுடைய இறந்த மகனை வந்து மணக்கிறதுக்கு ஒரு மணமகள் வேணும். அந்த மணமகளுடைய எடைக்கு எடை தங்கம் வந்து அந்த பெண்ணினுடைய குடும்பத்துக்கு தரப்படும் அப்படின்னு அரசன் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிடுறான். இதை கேட்ட வந்து அந்த பெண், அந்த பெண்ணினுடைய பேர் வந்து கங்கா. அந்த கங்காவினுடைய அண்ணன் என்ன செய்கிறான் அப்படின்னாக்கா, தன்னுடைய தங்கையை வந்து இந்த விஷயத்துக்கு பலியிடுறதுக்கு தீர்மானிக்கிறான் பணத்தாசைப்பட்டு.
அதே சமயம் அவனுக்கு அவ அப்பா அம்மா கொடுத்த பணமும் அவங்ககிட்டே இருக்கும் இல்லையா? அதனால் உடனே தன்னுடைய தங்கையை வந்து கண்டிப்பாக கொண்டு போய் அந்த அரசன்கிட்ட விடணும்னு முடிவு பண்ணிடுறான். இதை கேட்டு கங்கா வந்து அழுது புலம்புறா, எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறா. ஆனால் அவன் அண்ணா வந்து அதை வந்து மதிக்கலை. தன்னுடைய தந்தை இருந்தால் தனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது அப்படின்னுட்டு அவன் மனசு ரொம்ப வருத்தப்படுறா. ஆனால் எதுவுமே வந்து அவளுடைய கையில் இல்லைன்னு தெரியுது. அவன் கொண்டு போய் அரசன்கிட்ட தன்னுடைய தங்கையை விட்டுடுறான். அவன் எடைக்கெடை தங்கமும் வாங்கி அவன் வந்து அரசன் வந்து அவனுக்கு கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து கங்காவுக்கும் அந்த இறந்த இளவரசனுக்கும் திருமணமும் நடக்குது. இளவரசனுடைய பிரேத ஊர்வலம் ஆரம்பிக்குது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, கா மயானத்தில் கொண்டு போய் வச்ச உடனே யாரும் எதிர்பார்க்காதபடிக்கு ஒரு பெரிய மழை வந்து கொட்ட ஆரம்பிக்குது. அது வந்து நிற்கிற மாதிரி தெரியலங்கவும் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, மறுநாள் வந்து எரியூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எல்லாரும் வச்சுட்டு போகும்போது அரசன் வந்து கங்காவை தன்னுடைய அரண்மனைக்கு கூப்பிட்றான். கங்கா வரமாட்டேன்னு சொல்லிடுறான். இரவு முழுவதும் அந்த இறந்த உடலுக்கு பக்கத்துலேயே இருந்து அழுதுட்டு இருக்கும்போது அவளுக்கு ஒரு யோசனை தோணுது. அது என்னென்னா, இந்த மறுநாள் வந்து ஆடி அமாவாசை. அந்த அமாவாசை அன்னைக்கு தன்னுடைய தாய் தந்தையர் ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஒரு விரதம் வந்து அவளுக்கு ஞாபகம் வருது. உடனே என்ன பண்ணுறா அப்படின்னாக்கா, அந்த மயானத்திலே இந்த விரதத்தை நடத்தணும்னு தீர்மானித்து பக்கத்தில் இருந்த பாகீரதி நதியில் நீராடிட்டு வந்து அந்த மண் களிமண் அங்கே இருந்த களிமண்ணை வச்சு இரண்டு அகல் விளக்குகளை வந்து தயார் செஞ்சு எண்ணெய் இல்லாமல் எரியக்கூடிய இரண்டு வேர்களை வந்து தேடி வந்து அந்த வேர்களை வச்சு விளக்கேற்றி களிமண் உருண்டைகளையே கொழுக்கட்டைகள் மாதிரி பண்ணி நிவேதனம் செய்து பூஜை செஞ்சு விரதத்தை கடைபிடிக்கிறான். அந்த விளக்குகளை சிவபார்வதி ஆவாகனம் செஞ்சு அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மயானத்தில் யாருக்குமே வர துணியாத அந்த இடத்துல ஒரு இளம் தம்பதியர் வராங்க. வந்து அவ பண்ணுற அந்த விரதத்தை பார்த்து அந்த விரதத்தினுடைய விஷயங்களெல்லாம் அவங்க வந்து கேட்குறாங்க. இந்த விரதத்தில் வந்து ஒரு முக்கியமான அங்கம் என்ன அப்படின்னாக்கா, அந்த விரதத்தில் செய்கிற அந்த கொழுக்கட்டைகளை வந்து ஒரு ஆண் வந்து தன்னுடைய முழங்கையால் இது பண்ணி உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விரதத்தில் ஒரு முக்கியமான அங்கம். அநேகமாக இந்த விரதம் செய்கிறவங்களுடைய சகோதரர்கள் அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் குழந்தைகள் இதை வந்து செய்வாங்க. அப்போ வந்து இந்த பெண் வந்து அந்த இளம் தம்பதியரில் வர அந்த ஆணை வந்து கேட்குறா, நீங்கள் வந்து இதை மாதிரி செய்ய முடியுமான்னு கேட்டதுக்கு நான் நான் வந்து என்னுடைய சகோதரியாக ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஆண் வந்து செஞ்சிடுறாரு. இந்த மாதிரி கொழுக்கட்டையை வந்து தன்னுடைய முழங்கையால் உடைக்கிறார். உடைச்சிட்டு அந்த பெண்ணை பார்த்து நீ தீர்க்க சுமங்கலியாக இருப்பேன்னு ஆசீர்வாதம் பண்ணுறாரு. அந்த பெண் வந்து அசந்து போயிடுறா. நீ இங்கே வந்து எப்படி இப்படி சொல்ல போச்சு, இந்த மாதிரி என்னுடைய கணவர் இப்படி இருக்காருன்னு சொன்ன உடனே உன்னுடைய கணவனை போய் எழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த இளம் தம்பதியரில் இருக்கிற அந்த ஆண் சொன்ன உடனே அவள் போய் அந்த கணவனை போய் இப்போ எழுப்பும்போது தூக்கத்துலேருந்து எந்திருக்கிறவன மாதிரி அந்த கணவர் வந்து எழுந்திருக்கிறான். அப்போ தான் தெரியுது வந்தவங்க வந்து சிவபார்வதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு வந்து தெரியுது. சிவபார்வதி அருளால் உயிர் தெழுந்த தன்னுடைய கணவனோட கூட கங்கா வந்து நாட்டுக்கு திரும்பி அந்த நாட்டினுடைய அரசியாகி பன்னெடுங்காலம் எல்லா சுகங்களையும் அனுபவித்து வாழ்ந்தா அப்படின்னு அந்த விரத கதை. இந்த விரத ஒருத்தர் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவங்கள வந்து யார் கைவிட்டாலும் இந்த பிரபஞ்சத்தை காக்கிற சக்தியான இறைவன் வந்து அவங்கள கைவிடுறதில்ல. எந்த நிலைமையில இருந்தால் கூட மனமுருகி இறைவனை வேண்டினா கண்டிப்பாக இறைவன் வந்து நமக்கு உதவ தயாராக இருக்கிறார். கண்டிப்பாக உதவி செஞ்சு நம்மளை அந்த கஷ்டத்திலேருந்து கரையேற்றுவார் அப்படிங்கிறதான் இந்த கதையினுடைய அர்த்தம் வந்து இந்த வந்து கண் கர்நாடகாவில் வந்து ஆடி அமாவாசை அன்னைக்கு களிமண்ணால் விளக்குகள் செஞ்சோ அல்லது திருவுருவப் படங்களை வச்சு அவங்கவுங்க வீட்டு வழக்கப்படி இந்த விரதத்தை இன்றைக்கும் வந்து அனுசரிச்சுக்கிட்டு வராங்க.
அரணே ஓயுந்தெல்லே போற்றிப் புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யாதார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே.
இந்த விரத கதையை கேட்ட மாத்திரத்திலேயே உங்களுக்கு வந்து சகல விதமான புண்ணிய பலன்களும் கிடைச்சி இந்த விரதத்தை அனுசரித்த பலனும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.
கள்ளப்புலப்புறம் பொய் கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நித்தம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓங்குயன்றே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் இன்னொரு ஆன்மீக தகவலோட மிக விரைவில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
சங்கற்கு அரியானை சொல்லி.
வணக்கம்.